வணக்கம். tamil மொழி பாடத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கணம் அப்படின்னாவே அது ரொம்ப கஷ்டம்னு மாணவர்கள் நினைக்கிறாங்க. அதுவும் தொல்காப்பியத்தை அதை விட கஷ்டமாக நினைக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம எவ்வளோ கஷ்டமான பாட்டாக இருந்தாலும் அதை ரெண்டு மூணு முறை கேட்கும் போதே முணுமுணுக்க தொடங்கிடுவோம். அது போல தான் நூற்பாக்களையும் திரும்ப திரும்ப பாட்டாக கேட்கும்போது அது எளிமையாக மனசில் பதியும். அதனால தான் தொல்காப்பிய நூற்பாக்களை ஒன்றொன்னா பாடல் வடிவத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை கேட்டுட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஆதரவை பொறுத்து இந்த பணி மேலும் தொடரும்.
ilamai peyarkal. மாற்றரும் சிறப்பின் marabial கிளப்பின் பார்ப்பும் பரலும் குட்டியும் குருளையும் கன்றும் பிள்ளையும் மகவும் மறையும் என்று ஒன்பதும் குளவியோடிளமை பெயரே.
இந்த பாட்டை மறுபடியும் மறுபடியும் கேட்டு மனசில் பதிய வைக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.